ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை பத்தாம் நாள் ஜெர்மனியில் உள்ள புல்ஸ்னிட்ஸ் என்னுமிடத்தில் பர்த்தலோமேயு மற்றும் கேத்தரின் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார் சீகன்பால்க். அவருடைய தந்தையார் நவதானியங்களை விற்பனை செய்து வந்த ஓர் செல்வந்த வணிகர் ஆவார். சீகனுக்கு நான்கு மூத்த சகோதரிகள் இருந்தனர். பிறந்தது முதலே சீகன் மிகவும் பலவீனமான தேகத்தை கொண்டிருந்தபடியினால் அடிக்கடி நோய்வாய்ப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டார். சீகனுக்கு சிறு வயதாயிருக்கும் போதே தேவபக்தியுள்ள அவரது தாயார் இறந்து போனார். தாயை இழந்த இரண்டே வருடத்தில் தந்தையையும் அதன் பின்பு ஒரு வருடம் கழித்து ஒரு சகோதரியையும் இழந்தார். கார்லிட்ஸ் என்னுமிடத்தில் சீகன் படித்த உயர்நிலை பள்ளியின் பதிவேட்டில் அவரது பெயருக்கு அருகில் சரீரத்திலும் ஆன்மாவிலும் வளர்ச்சியடையாத மாணவன், in body and soul an immature person என எழுதப்பட்டிருந்தது. அந்த அளவிற்கு மிகவும் பலவீனமான சரீரத்தை கொண்டிருந்தவர்தான் சீகன்பால்க். ஆயிரத்தி எழுநூற்றி ஏழாம் ஆண்டு சீகன்பால்க் பெர்லின் பட்டணத்தில் உயர்கல்விக்காக சேர்ந்தார். சுகவீனம் காரணமாக அவருக்கு ஒன்பது மாதங்கள் கல்வி தடைப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி மூன்றாம் ஆண்டு இறையியல் கல்விக்காக ஹலே சென்றார். அங்கும் அவர் அடிக்கடி சுகவீனமானார். நான் எங்கிருந்தாலும் சிலுவை என்னை தவறாமல் பின்தொடர்கிறது என்று தன் சரீர பலவீனத்தை பற்றி சீகன் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையில் டென்மார்க் மன்னர் நான்காம் ஃப்ரெட்ரிக் டேனிஷ் கிழக்கிந்திய காலனிக்குட்பட்ட பகுதிகளில் கிறிஸ்துவின் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டுமென எண்ணினார். ஆனால் டென்மார்க்கில் உள்ள லூதரன் திருச்சபை இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே மிஷனரிகளை தேர்வு செய்யும் பணி ஜெர்மனியில் நடைபெற்றது. இதில் கர்த்தரின் ஊழியத்தில் வாஞ்சை கொண்டிருந்த சீகன்பால்க் அவர்களும் மிஷனரியாக தேர்வு செய்யப்பட்டார். தன் சரீர பலவீனத்தை எண்ணி மிஷனரி அழைப்பை நிராகரிக்க நினைத்த சீகன்பால்க் பிறகு பெலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படியாக பலவீனமானவைகளை தெரிந்து கொள்ளும் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டார். சீகன் பால்குடன் சேர்ந்து ஹென்ரிச் ப்ளூட்சோ என்ற தேவ மனிதரும் லூதரன் சபை பேராயரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு இந்தியாவிற்கு அனுப்ப தீர்மானிக்கப்பட்டது. பிறகு மன்னருடைய அழைப்பை ஏற்று டென்மார்க் சென்ற அவர்கள் இருவரும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாள் மன்னர் சார்பில் மன்னருடைய செலவில் மிஷனரிகளாக இந்தியாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
இவர்கள் பயணத்தின் போது கப்பலில் இறந்தவர்களின் சடலங்களை கடலில் வீசி எறிவதையும் அலைகளாலும் புயல்களாலும் கப்பல் அலை கழிக்கப்பட்டதையும் நேரடியாக கண்ட சீகன்பால்க் தனது கடற்பயணத்தை மரண கல்விச்சாலை, அதாவது அகாடமி ஆஃப் டெத் என்று குறிப்பிட்டார். ஏழு மாத கப்பல் பயணத்திற்கு பிறகு இருவரும் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் ஆண்டு ஜூலை ஒன்பதாம் நாள் இந்தியாவில் தமிழ்நாட்டின் கடற்பகுதியான தரங்கம்பாடியை வந்தடைந்தனர். இவர்கள் இருவருடைய வருகை டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் கவர்னருக்கும் டேனிய போதகர்களுக்கும் மிகுந்த அதிருப்தியை அளித்தது. காரணம், இருவரும் டென்மார்க் மன்னரின் உளவாளிகள் என்று சந்தேகிக்கப்பட்டனர். இதனால் அவர்கள் கப்பலில் இருந்து கரை வந்து சேர மூன்று நாட்கள் படகுகள் எதுவும் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. மேலும் அவர்கள் கவர்னர் ஹாசியஸை சந்திக்க சென்ற போது காலை பத்து மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரை காத்து கிடந்தனர். அவர்கள் வேண்டுமென்றே புறக்கணிக்கப்பட்டபடியினால் பல மணி நேரங்கள் சந்தை வெளியில் தனித்து விடப்பட்டனர். முடிவில் போர்ச்சுகீசியருடைய அடிமைகள் தங்கும் இடத்தில் தங்கினர். ஆனாலும் இந்தியாவில் தங்கியிருந்த ஜெர்மானியர்கள் சீகனுக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்தனர். துவக்கத்திலேயே மிகுந்த எதிர்ப்பை சந்தித்த போதிலும் சீகன்பால்க் தனது ஊழியத்தில் மிகவும் தீவிரம் காட்டினார். முதலியப்பா என்ற இந்தியர் சீகனுக்கு உதவியாளரானார். சீகன் தன்னை சுற்றியிருந்த தொழிலாளர்களால் பேசப்படும் போர்ச்சுகீசையும் தமிழையும் கற்றார். தனது மொழிபெயர்ப்பாளரான அலப்பு என்பவர் மூலம் ஐயாயிரம் தமிழ் வார்த்தைகளை தேர்வு செய்து மனப்பாடம் செய்தார். கடற்கரை மணலில் விரலால் எழுதி தமிழ் எழுத்துக்களை பழகினார். தமிழ் இலக்கண இலக்கியங்களை கற்று தமிழை தன் சொந்த மொழி போல கற்றுக்கொண்டார் சீகன்பால்க். சீகன்பால்க் ஐரோப்பியர்களின் வீடுகளிலும் தோட்டங்களிலும் எடுபடி வேலை செய்த இந்தியர்களுக்காக முதல் மிஷனரி பாடசாலையையும் குழந்தைகள் இல்லத்தையும் நிறுவினார். டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனியில் பணியாற்றிய ஜெர்மன் வீரர்களுக்காக வேதாகமம், பாடல் புத்தகம், தியான புத்தகம் கொண்ட ஒரு ஐரோப்பிய நூலகம் ஒன்றையும் ஏற்படுத்தினார். ஆங்கிலம், பிரெஞ்சு, போர்ச்சுகீஸ் மற்றும் ஸ்பானிய வேதாகமங்கள், தியான புத்தகங்கள் இங்கிருந்து இந்தியாவில் பல இடங்களுக்கும் விநியோகிக்கப்பட்டது. சீகன்பால்க் முயற்சியால் ஆயிரத்தி எழுநூற்றி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினான்காம் நாள் இந்திய கிறிஸ்தவர்களுக்கென்று ஒரு தனி ஆலயம், அதாவது புதிய எருசலேம் ஆலயம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இது ஆயிரத்தி எழுநூற்றி பதினேழில் விரிவாக்கம் செய்யப்பட்டது. தமிழ் லூதரன் திருச்சபைக்காக கட்டப்பட்ட இத்தேவாலயம் மூன்று நூற்றாண்டுகளை தாண்டி இன்றும் நிலைநிற்கிறது. சீகனின் தீவிர முயற்சியால் தரங்கம்பாடி மிஷனை ஜெர்மனி, டென்மார்க், இங்கிலாந்து ஆகிய மூன்று நாடுகளும் ஆதரித்தன. இவர்களால் கொடுக்கப்பட்ட பணத்தால் மிஷனர்களுக்கு வீடுகளும் மூன்று பள்ளிக்கூடங்களும் கட்டப்பட்டன.
மேலும் இப்பணத்தின் மூலம் சென்னை மற்றும் கடலூரில் பள்ளிக்கூடங்களையும் நிறுவினார் சீகன்பால்க். சீகனின் மிஷனரி பணிக்கு டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் கவர்னர் ஹாசியஸ் பெரிதும் இடையூறாகவே காணப்பட்டார். மேலும் இந்தியர்கள் கிறிஸ்தவர்களாக மாறினால் தங்களது வியாபாரம் பாதிக்கப்படும் என்றும் அவர் கருதினார். இதனால் கவர்னர் ஹாசியஸ் பிற மதத்தவர்களை சீகனுக்கு விரோதமாக ஏவிவிட்டார். சீகனின் ஊழியத்தை நிரந்தரமாக முடக்க வேண்டுமென நினைத்த ஹாசியஸ் சீகனை சிறையில் அடைக்க தீர்மானித்தார். அதன்படி ஆயிரத்தி எழுநூற்றி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் துப்பாக்கி ஏந்திய போலீசார் சீகனின் வீட்டிற்குள் நுழைந்து ஜெபம் பண்ணி கொண்டிருந்த அவரை கைது செய்து செய்யாத குற்றத்திற்காக பொய்யாக குற்றம் சாட்டி சிறையில் அடைத்தனர். நான்கு மாத சிறைவாசத்தில் பல துன்பங்களை அனுபவித்த சீகன்பாலுக்கு இரண்டு ஜெர்மன் வீரர்கள் ஜன்னல் வழியாக காகிதமும் பேனாவும் மையும் கொடுத்து உதவ The God Pleasing State of a Christian, The God Pleasing Profession of Teaching எனும் இரு சிறிய புத்தகங்களை எழுதினார். சிறைவாசம் முடிந்த பிறகு சீகன்பால்க் அவர்கள் புதிய ஏற்பாட்டை தமிழில் மொழிபெயர்க்க தொடங்கினார். தமிழ் மொழி அவருக்கு புதிது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவில் அப்போது யாரும் வேதத்தை தமிழில் மொழிபெயர்த்திருக்கவில்லை. ஆகவே வேதத்தில் பல வார்த்தைகளுக்கு சரியான பதங்களை தேடி கண்டுபிடிப்பது சுலபமானதாக இல்லை. கத்தோலிக்க சபையார் ஏற்கனவே தமிழ் ஆராதனை முறையில் சில பதங்களை மொழிபெயர்த்திருந்தனர். அவர்கள் பயன்படுத்திய முக்கியமான வார்த்தைகளையே சீகனும் உபயோகித்தார். உதாரணமாக கடவுள் என்னும் பதத்தை மொழிபெயர்க்க அவர்கள் உபயோகித்த சர்வேஸ்வரன் என்னும் வார்த்தையையே சீகனும் உபயோகித்தார். ஸ்கிமிட்டின் கிரேக்க புதிய ஏற்பாடு, லத்தீன் வல்கேட், மார்ட்டின் லூதரின் ஜெர்மன் மொழிபெயர்ப்பு முதலானவைகளை ஆதாரமாக கொண்டு டேனிய போர்ச்சுகீசிய வேதாகமங்களின் உதவியுடன் புதிய ஏற்பாட்டு மொழிபெயர்ப்பு வேலையை ஆயிரத்தி எழுநூற்றி பதினோராம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடித்தார். பழைய ஏற்பாட்டில் ரூத் புத்தகம் வரை மொழிபெயர்த்திருந்தார். இந்தியாவில் தமிழ் மொழியில்தான் வேதாகமம் முதலாவதாக மொழிபெயர்க்கப்பட்டது என்பது மிகவும் விசேஷமானது. இந்திய சரித்திரத்தில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட இந்த தமிழ் மொழி புதிய ஏற்பாட்டை அச்சேற்ற அநேக விதமான தடைகள் காணப்பட்டன. கிறிஸ்தவ அறிவு விளக்க சங்கம், Society for the Propagation of Christian Knowledge என்ற சங்கம் தமிழ் மொழி வேதாகமத்தை மொழிபெயர்க்க அச்சு இயந்திரமும் ஜெர்மன் நாட்டு நண்பர்கள் ஜெர்மன் தேசத்திலிருந்து அச்சு எழுத்துக்களும் கொடுத்து வேதாகம மொழிபெயர்ப்புக்கு உதவினர்.
ஆனால் அவற்றை கொண்டு வந்த கப்பலை பிரெஞ்சு படைகள் கைப்பற்றின. சென்னை நகரத்தின் அப்போதைய கவர்னராக இருந்தவர் இக்காரியத்தில் ஈடுபட்டு அச்சு இயந்திரம் கொண்டு வரப்பட்ட கப்பலை மீட்டுக் கொடுத்தார். அது மட்டுமல்லாது அச்சு இயந்திரத்தை இயக்கக்கூடிய நபர் கப்பல் பயணத்தின் போது வரும் வழியிலேயே மரித்து போனபடியினாலே அச்சு வேலை தெரிந்த டேனிய வீரன் ஒருவனை கண்டுபிடித்து ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூன்றில் தமிழ் மொழி வேதாகமத்தை அச்சிலேற்றும் வேலையை ஆரம்பித்தனர். இவ்வாறாக பல தடைகளுக்கு பிறகு தமிழ் மொழி வேதாகமம் அச்சிடப்படும் வேலை துவங்கப்பட்டது. இதற்கிடையில் ஜெர்மனியிலிருந்து வந்த அச்சு எழுத்துக்கள் மிகவும் பெரிதாக இருந்தபடியினாலே காகித பற்றாக்குறையும் ஏற்பட்டது. இதனால் தரங்கம்பாடி பகுதியில் இருந்து சிறிய எழுத்துக்களை திரும்பவும் வார்த்தனர். இத்தனை கடின உழைப்பிற்கு பிறகு ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்தாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் தமிழில் புதிய ஏற்பாடு அச்சடிக்கப்பட்டு வெளிவந்தது. சீகன்பால்க் அவர்கள் தன்னை சுற்றியிருந்த சாதாரண மக்களுடைய தமிழ் நடையிலேயே தமிழ் வேதாகமத்தை மொழிபெயர்த்திருந்தபடியினாலே அவரது மொழிபெயர்ப்பு நடை மிகவும் எளிமையானதாக இருந்தது. ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்தாம் ஆண்டு சீகன்பால்க் பத்து வருட மிஷனரி பணிக்கு பின்னர் தன் பிறந்த நாடான ஜெர்மனிக்கு சென்றார். அவர் தன்னோடு மலையப்பன் என்ற இளைஞனையும் அழைத்துச் சென்றிருந்தார். கடல் பயணத்தில் மலையப்பன் உதவியோடு பழைய ஏற்பாட்டில் யோசுவா புத்தகம் வரை மொழிபெயர்த்தார் சீகன்பால்க். ஜெர்மன் சென்றடைந்த சீகன்பால்க் அங்கு மரியா டாரத்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த புதுமண தம்பதியினர் ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறாம் ஆண்டு ஆகஸ்டில் இந்தியா வந்தடைந்தனர். அதே ஆண்டில் தரங்கம்பாடியில் இறையியல் கல்லூரி ஒன்றையும் நிறுவினார் சீகன்பால்க். மொழிபெயர்ப்பு பணியோடு சீகன்பால்க் சில நூல்களையும் எழுதினார். சபையார் பாடுவதற்காக பல பாடல்களையும் மொழிபெயர்த்தார். ஐரோப்பிய ராகங்களுக்கு இசைந்த ஞான பாட்டுகளும் தமிழ் ராகங்களுக்கு ஏற்ற கீர்த்தனைகளையும் இயற்றினார். ஐரோப்பிய கிறிஸ்தவர்களில் அநேகர் தமிழையும் தமிழரையும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் தமிழ் மொழியை ஏளனமாக எண்ணி ஒதுக்கினர். தமிழரை அநாகரீகராக கருதினர். சீகன் பால்கும் புளூட்சோவும் தொடக்கத்தில் இந்த எண்ணத்திலேயே இருந்தனர். அவர்கள் தமிழுடனும் தமிழருடனும் நெருங்கிய உறவு கொண்ட பின்னரே இந்த எண்ணம் அவர்களை விட்டு நீங்கிற்று. இதை பற்றி சீகன்பால் அவர்கள் கூறும்போது, நானும் முதலில் தமிழ் மொழி தரம் குன்றியது என்றும் தமிழர் வாழ்க்கை தாறுமானது என்றும் நினைத்தேன். தமிழ் மொழியை பயின்றேன், தமிழ் இலக்கியங்களை ஆராய்ந்தேன், தமிழரோடு உரையாடினேன். அதன் பின்னர் என் எண்ணத்தை முற்றிலும் திருத்திக் கொண்டேன். தமிழ் மிக பழமையான மொழிகளில் ஒன்று. தமிழ் இலக்கண விதிகள் மிகச்சிறந்த முறையில் அமைக்க பெற்றுள்ளன.
எழுத்தாணியால் பனை ஓலையில் அழகாக எழுதும் திறமை வாய்ந்தவர்கள் தமிழர்கள். பல கலைகளில் புலமை எய்தியவர்கள். வாணிபத்திலும் ஓவியத்திலும் தேர்ந்தவர்கள். அவர்களுடைய ஆட்சி சட்டமும் நீதி நெறியும் மக்கள் நல வாழ்க்கைக்கு அரணானவை. மனோ தத்துவ வேதாந்த பொருட்களிலும் அவர்களின் நூல்கள் வியந்து போற்றுதற்குரியது என்று தமிழை பற்றி பலவாறாக புகழ்ந்திருக்கிறார் சீகன்பால்க். இவ்வாறு தமிழையும் தமிழ்நாட்டையும் நேசித்து தமிழ்நாட்டில் ஊழியம் செய்து தமிழ் மொழி வேதாகமம் புதிய ஏற்பாட்டில் வெளிவர காரணமான சீகன்பால்க் அவர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி தரங்கம்பாடியில் காலமானார். சீகன்பால்கின் ஊழியத்திற்காகவும் மொழிபெயர்ப்பு பணிக்காகவும் கர்த்தரை நாம் நன்றியோடு துதிப்போமாக. இன்னும் இது போன்ற பல காணொளிகள் உங்களுக்காக வர காத்திருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.